விளிம்பின் நிலை மக்கள்,
மாணவர்கள், மீனவர்கள்.
ஸ்டாலின் வராரு, இது தர போறாரு, அதை தர போறாரு சொன்னாங்க. ஒரு ஒலைக்கு அவன் தரவே இல்லை. இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்க உங்களோட ஸ்டாலின் நீ எங்களோட வருது, நாங்கள் தான் உன்னை வானான்றோமே உன்னோட அட்டகாசத்துக்காக.
விதிவு காசு இல்லைன்ட்டாங்க. ஃபர்ஸ்ட்டில் வந்து வாங்கிக்கமான்னு சொல்லி பேங்க் புக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு வர வச்சு வர வச்சு அமுச்சு விட்டுறாங்க.
இது வரைக்கும் பரந்தம்மா வந்து இந்த மக்களுக்கு வந்து சந்திச்சு வந்து பார்க்கவே இல்லை. இது வரைக்கும் 10 வருஷமா, அதான் 9 வருஷம் ஆயிடுச்சு. திமுக எம்எல்ஏ இங்கே இருக்கிறாங்க. இது வரைக்கும் எதுவுமே செய்யவே இல்லை.
சாமானிய மக்களுக்கு எல்லாம் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு தான் ஏமாத்திட்டு போயிருக்கிறாரு ஸ்டாலின்.
எங்கே நல்லா இருக்கிறாங்க? நல்லா இல்லாத தான் பேச முடியாமல் தான் இப்போ நாங்கள் வாய் மூடி இருக்கிறோம். பேசினா என்ன பண்ணுவாங்க? குண்டாஸ் தான் நிறைய இருக்குது. சண்டை சச்சரவு, வெட்டு குத்து.
மாணாக்கர்களை கெடுக்கிறதுக்கு மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இந்த ஆட்சியில் நடக்குதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க திமுக அரசினுடைய செயலற்ற தன்மை.
கச்சத்தீவு கொடுத்ததே அவங்க தானே. அவங்க அப்பா அடமானம் வச்சுட்டு போனாரு, புள்ள நான் மீட்டு தரேன்னு சொல்லிட்டு ரசீதை தொலைச்சிட்டு சுத்திட்டு இருக்காரு.
விளிம்பின் நிலை மக்கள். ஜனங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லாத ஆட்சியை தான் இந்த திமுக ஆட்சி வந்திருக்கு. ஸ்டாலின் வராரு, இது தர போறாரு, அதை தர போறாரு சொன்னாங்க. ஒரு ஒலைக்கு அவன் தரவே இல்லை. அவனால் முடிஞ்சது அவன் குடும்பத்தை வாழ வச்சு, அவன் பேரனை வாழ வச்சு, அவன் குடும்பம் தான் வழி வழி வழியாக வாழுதே தவிர விளிம்பில் இருக்கிற மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. என்னத்தை கொடுத்தாரு? 1000 ரூபா கொடுத்தாரு. 100 பேரில் 202 பேர் கொடுக்குறாரு. 98 பேருக்கு பணம் இல்லை. கேட்டால் நீ ஐடி கட்டுற, 6000 ரூபா பணம் கூட வரல, எங்களுக்கு வரல. கேட்டால் என்ன சொல்ற, ஐடி கட்டுங்களே, உங்களுக்கு 6000 ரூபா நீ கொடுக்கறதால தான் ஐடி கட்டுறோமா நாங்கள்? ஆ, எங்கள் வீட்டில் வெள்ளம் வரலையா? முட்டாளவு வெள்ளம் வந்ததில்லை, 5 படிக்கட்டு ஏறிச்சு இல்லை, யார் நஷ்டம் தர்றது? ஆ, எங்கள் வீடு நஷ்டப்படலையா? கேட்டால் என்ன சொல்ல, ஐடி கட்டுறீங்க, உங்களுக்கு எதுக்கு 6000 ரூபா? ஐடி கட்டுறவங்கள பெரிய பணக்காரனா? மோடி என்ன சொன்னான்? 2 லட்ச ரூபா வரைக்கும் ரிலீவ் பண்ணான். அப்புறம் 3 ஆச்சு, இப்போ 5 ஆயிருக்குது. இதெல்லாம் விட்டு விட்டு வலிய மக்களுக்கு நான் தரேன் தரேன், நீ என்ன கொடுத்த? என்ன கொடுத்த? நாங்களாம் வலியவங்கள் இல்லையா? நாங்களாம் பெரிய பெரிய பணக்காரங்களா? உன்ன மாதிரி கோடியில் கார் வச்சுருக்கிறோமா? ஆ, ஒரு விதவை பொம்பளை நான் போய் நிற்கிறேன், உனக்கு கிடையாது, உன் வீடு சொந்த, என்ன சொந்த? எனக்கு சொந்த வீடு இருக்குதா? எப்படி சொல்லலாம் நீ எனக்கு சொந்த வீடு இருக்குதுன்னு? நான் அண்டி பொழைக்கிறேன், என் பொண்ணு வீட்டில் நான் இருக்கேன், நீ என்ன எப்படி சொல்லலாம்? எனக்கு என்ன வருமானம் இருக்கா? இல்லை பென்ஷன் வருதா? எதுவுமே கிடையாது. அப்புறம் நான் எப்படி வாழ்ந்துருப்பேன்?
ஏதோ என் புள்ள பொண்ணு இருக்க போய் வாழ்ந்துட்டு போகிறேன். என் புள்ளையால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓட்டுக்கு மட்டும் வரீங்க, கையேந்துறீங்க, நீங்கள் போடுங்கம்மா நாங்கள் பார்த்துக்கிறோம். என்ன பார்த்துட்டு நீ ஒன்றுமே பார்க்கல. வேஸ்ட்டு, உன் ஆட்சியே வேஸ்ட்டு. நீ வாழணும், உன் குடும்பம் வாழணும், உன் பொண்டாடி பிள்ளைங்க வாழணும், நீங்கள் மாடி மாடியாக கட்டணும், இப்படி கோடி கோடியாக சேர்க்கணும். நீங்கள் என்ன பண்ணீங்க? காலேஜில் கொடுக்குறீங்க 1000 ரூபா, கல்யாண பணத்தை நிறுத்திட்டீங்கல்ல. ஆ, வலியவருக்கு கல்யாண பணம் வருதா? அந்த அம்மா என்ன செய்தாங்க? ஒரு பவுன் நகை 50,000 ரூபா கையில் கொடுத்தாங்க. ஏன் பேத்தி வாங்கியிருக்கா? இப்போ கிடையாது. உங்களுக்கு வீடு இருக்குது, நீ குடிசைலவா? சென்னையில் எது குடிசை? சென்னையில் எங்கே குடிசை இருக்குதா? எல்லாமே தட்டு வீடு, மாடி வீடாகி போச்சு. எதை கட்டுறாங்க, கல்யாணம் கட்டுறாங்க. நீ என்ன சொல்கிற? அதெல்லாம் கொடுக்க முடியாது. குடிசைலவா? அப்போ நீ கொடு குடிசை வீடு, நாங்கள் வாங்கிக்கிறோம். அது இல்லை. 1000 ரூபா மாதம் கொடு, எல்லா பிள்ளைங்களும் கொடுத்துறியா நீ 1000 ரூபா? வசதியானவங்களுக்கு கிடையாது. கேட்டான்னு சொல்ல, அது பசங்களுக்கு கொடுக்குற செலவுக்கு. நீ செலவுக்கு கொடுத்தா நாங்கள் எங்கள் பிள்ளைங்களை படிக்க வச்சோமா? எதுவுமே கிடையாது. 1000 ரூபா பென்ஷன் நீ கொடுக்குறியா? எழுதி போட்டா வரான் வா என்ற. இப்போ கொடுக்குற என்ன உரிமை தொகை உங்கள் அப்பா கொடுத்து விட்டா. எங்கள் வீட்டு பைசா தானேடா, எல்லாத்தையும் சேர்த்து கொடு. நீ என்ன சொல்லிட்டு வந்த முதல்ல? எல்லா பெண்களுக்கும் இப்போ என்னாச்சு? 75% பெண்களுக்கு பணமே இல்லை. கேட்டா கொடுப்பான். இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்க உங்களோட ஸ்டாலின். நீ எங்களோட வர்றது, நாங்கள் தான் உன்னை வானான்றமே உன்னோட அட்டகாசத்துக்காக. உண்மைதானே? நீ யார்? நீ உங்களோட ஸ்டாலின் எங்கள் கூட நின்று இருக்கணும். எங்கள் கூட நீ இல்லாத நீ எப்படி உங்களோட ஸ்டாலின் சொல்லுவேன்? எதுக்கு சொல்கிற அந்த வார்த்தையை? நாங்கள் கேட்டோமா எங்களோட வான்னு? கூப்பிடல. அப்போ நீ என்ன செய்யலாம்? நீ உன்னோட முடிச்சுட்டு போ. அதுக்காக 4.5 வருஷம் முடிஞ்சு 6 மாதம் முடிஞ்ச எலெக்ஷனு உங்களோட ஸ்டாலின் என்ன ஸ்டாலின் பண்ண? ஸ்டாலின் என்ன பண்ண? ஒன்றும் பண்ணலை. சும்மா நான் எதனா சொல்கிற வேண்டியது, நாங்கள் அதை பண்ணிடுறோம், நாங்கள் இதை பண்ணுறோம், எதுவுமே பண்ணுறது. வலியவர்கள் வலியவர்களாக தான் இருக்கிறாங்க. உன் ஆட்சியில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அதனால் நீ ஒளிஞ்சு போனீங்கன்னா நல்லது.
பெண்கள் இளைஞர்களுக்கு வந்து திமுக ஆட்சி என்ன சொன்னாங்க, என்ன செஞ்சாங்க?
நான் விதவி காசுக்கோசம் ரெடி பண்ணேன். விதவி காசு இல்லைன்ட்டாங்க. அதனால் இது முயற்சி பண்ணுறேன். கேட்டாக்கா எங்கன்னா முகம் போட்டாங்கன்னா போயிட்டு எழுதி குடும்பான்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் செத்து 3 வருஷம் ஆக போகுது. இப்போ இந்த புதன்கிழமை வியாழக்கிழமை வந்தால் இந்த வருஷம் அடுத்த வியாழக்கிழமை அன்னைக்கு 2வது வருஷம். நான் அந்த மகளிர் காசும் வாங்கலை, விதவி காசும் வாங்கலை. ஃபஸ்ட்டில் வந்து வாங்கிக்கமான்னு சொல்லி பேங்க் புக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு ரேஷன் கார்டெலாம் பார்த்துட்டு, ரேஷன் கார்டை பார்த்துட்டு உனக்கு புள்ள இருக்கிறாமான்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் எல்லாமே எழுதி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு வர வச்சு வர வச்சு அமுச்சு விட்டுறாங்க தாசில்தார் ஆஃபீஸ். நான் போய் ஒரு 4 வாட்டி போயிட்டேன்.
பட்டியலின மக்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்காங்கல்ல, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு திமுக அரசு என்ன செஞ்சிருக்கு? ஏதாவது செஞ்சிருக்கா செய்யலையா?
எதுவுமே செய்யலையே, சொல்கிறவங்களுக்கு அவங்க எதுவுமே செய்யலை. இப்போது இங்கே வந்து எஸ்சி தொகுதி, இது எஸ்சி தொகுதி தான் என் பரந்தாமங்கிறாரு. இது வரைக்கும் பரந்தாம வந்து இந்த மக்களுக்கு வந்து சந்திச்சு வந்து பார்க்கவே இல்லை இது வரைக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த குப்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் தெரியும் உங்களுக்கு. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுதாங்கிறோம். இது வரைக்கும் வந்து பரந்தாமலும் முன்னால் இந்த ரவிச்சந்திரன் சரி, இது வரைக்கும் வந்து எதுவுமே செஞ்சே இல்லை. 10 வருஷமாக அதான் 9 வருஷம் ஆயிடுச்சு திமுக எம்எல்ஏ இங்கே இருக்கிறாங்க. இது வரைக்கும் எதுவுமே செய்யவே இல்லை.
மேயர் பிரியா இந்த தொகுதி தானே உங்களுக்கு?
மேயர் தாங்க, அவங்க மேயரை இந்த சைடு இந்த வந்ததே இல்லையே, என் தொகுதி மக்களை கேட்டதே இல்லையே. இப்போது இந்த தொகுதியில் வந்து நிறைய பாதிப்பு, நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த குப்பைங்க நிறைய இருக்குது. இந்த சைடில் வந்து நிறைய பாதிக்கப்படுகிறாங்க. இது வரைக்கும் பிரியா வந்து எதுவுமே செய்யணும் இல்லை. வெள்ளத்தில் கூட பாதிக்கப்பட கூட பிரியா வந்து பார்க்கல. அவங்க வந்து ஃப்ரீயாக தான் போகிறாங்க, இந்த சைடு தான் போகிறாங்க, இந்த சைடு தான் வராங்க. ஆனால் இந்த சைடு வந்து எந்த மக்களையும் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். ஆனால் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, தண்ணி நிற்கிற நேரத்தில் இந்த தண்ணி இப்போ பைப்பு ட்ரைனேஜ் போட்டாங்க, மழை வந்தால் பாதிப்பு வராது சொன்னாங்க. ஆனால் பாதிக்கப்பட்டோம். இது வரைக்கும் அந்த எம்எல்ஏ கூட வந்து பார்க்கல எங்களை.
சாமானிய மக்களுக்கு திமுக ஆட்சிக்கு வந்தா என்னென்ன செய்யறேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் செஞ்சுட்டாங்க.
சாமானிய மக்களுக்கு எல்லாம் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு தான் ஏமாற்றிட்டு போயிருக்கிறாரு ஸ்டாலின். என்ன செஞ்சிருக்காரு? 1000 ரூபா 1000 ரூபா கொடுக்குறேன்னாரு. எல்லா மக்களுக்குமா கொடுத்துருக்காரு? இல்லையே. ஆனால் வந்து வாங்குறவங்கெல்லாம் ஃபுல்லாக கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க, என்ன நடுத்தரவங்க வந்து 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா வாடகை வாங்குறாங்க பார்த்தீங்களா? வாடகை வருது பாரு, அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்களே ஒழிய சாதாரண ஏழைங்களுக்கு வந்து 1000 ரூபா வரல. போயிட்டு அதாவது கொத்து வேலை செய்யறவங்க, சுண்ணாம்பு வேலை செய்கிறாங்க, வீட்டு வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு வரல. 10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபான்னு பெரிய பெரிய பில்டிங் வாங்கி வச்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு தான் அந்த 1000 ரூபா போய் சேருது, எல்லாத்துக்கும் போய் சேரல. அதுதான் அவருடைய ஆட்சி திறமை. பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் அந்த 1000 ரூபாய், சரியான ஏழைங்களுக்கு கொடுக்குற இது கிடையாது.
இப்ப எல்லாருக்குமே கொடுக்குறேன்னு சொல்லிருக்காங்க.
அது இப்போ ஏமாத்துற வேலை. இப்போ எலெக்ஷன் வருது இல்லையாங்களா, அது இந்த மாதிரி சொன்னால் ஏமாத்துற வேலை. அது வந்து கொடுக்க போகிறது கிடையாது. இது போயிட்டு அது வந்து அரசாங்கத்தில் வந்து அது பார்லிமெண்ட்டில் சட்டசபையில் போயிட்டு நிறைவேற்றி அது வர்றதுக்கு 2026 முடிஞ்சிடும். அப்புறம் எப்படி கொடுப்பார் இவர் 1000 ரூபாய் மறுபடி? அது வந்து ஜனங்களை வந்து ஏமாத்துற வேலை. லேடிஸை வந்து ஏமாற்றி ஓட்டு வாங்கி மறுபடியும் வந்து கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறதுக்காக அது ஒரு சிஸ்டம்னு இப்போ போட்டிருக்கிறார். அதெல்லாம் வந்து லேடிஸுக்கு கொண்டு வந்து இப்போ எல்லாத்துக்கும் நான் 1000 ரூபா கொடுக்கும் போது ஏற்கனவே கொடுக்குறதே எல்லாத்துக்கும் கொடுக்கல, இப்போ எங்கே கொடுக்க போகிறாரு? இல்லை,
சாமானிய மக்கள்லாம் ஸ்டாலின் ஆட்சியில நல்லா இருக்காங்களா?
பாதாளத்தில் இருக்கிறாங்க சாமானிய மக்கள்லாம், பாதாளத்தில் இருக்கிறாங்க. அவங்க குடும்பம் தான் மேலே இருக்குது. சாமானிய மக்கள்லாம் எங்கே ஒரு நாள் வேலைக்கு போனால் தான் அவங்கவுங்க சோறு சாமானிய மக்கள். ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு படுத்துக்கிட்டே சாப்பிடுவாங்க அவங்க. அதுதான் அவருடைய இது.
மீனவ மக்கள் உண்மையிலேயே நல்லா இருக்காங்களா? அவங்களுக்கு அந்த வீடு பிரச்சனைகள் மற்ற எல்லாமே சரி பண்ணி கொடுத்தாங்களா? அதான் தேர்தல் வாக்குறுதி சொன்னாங்கல்ல.
இப்போ கூட பட்டினப்பாக்கம் பக்கம் போனீங்கன்னா தெரியும் மீனவர்களோட நிலை எப்படி இருக்குன்னுட்டு. அந்த பீச் ஓரத்தில் இருந்தவங்க எல்லாரையும் ஆக்கிரமிப்பு பண்ணி அகற்றி விட்டுட்டாங்க. ஆப்போசிட்டில் கட்டித்தரேன்ட்டு எங்கேயோ தூக்கி போய் எங்கெங்கேயோ வச்சு அவங்களோட சூழ்நிலையே சரியில்லாத மாதிரி இருக்குது. அவங்க அங்கே தங்கிட்டு அவங்க இங்கே வேலை பார்த்தவங்க அங்கே தங்கிட்டு இங்கேருந்து எப்படி வர முடியும்? அவங்களால வர முடியாது. என்ன சொல்வதுன்னா அவங்களுடைய நிலையான வருமானம் இல்லை இப்போதைக்கு. வேறு
மீனவர்களுக்கு இந்த டீசல் மானியம்லாம் கொடுக்குன்னு சொன்னாங்க, அதான் கொடுத்துருக்காங்களான்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு தெரிஞ்சு எதுவும் தெரிஞ்ச மாதிரி தெரியல. எதுவும் கொடுக்குற மாதிரி இல்லை. கொடுத்துருந்தா தான் அவங்க வாழ்வாதாரம் உயர்ந்து இருக்குமே. அப்படியே தான் இருக்குது.
இலங்கையில வந்துட்டு அந்த கடற்படையால தமிழக மீனவர்கள்லாம் வந்து தாக்கப்பட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி அந்த தாக்குதல் இருக்காது, மீனவர்கள் பாதுகாக்கப்படும் சொன்னாங்க.
எதுவும் குறைஞ்ச மாதிரி இல்லைங்க, அப்படியே தாங்க இருக்குது. ஸோ தாக்கப்பட்டுன்னு தான் இருக்காங்க.
மீனவர்கள் இன்னும் தாக்கப்பட்டு இருக்காங்க.
யாரும் சந்தோஷமாக இருக்க மாதிரி தெரியல. இந்த ஆட்சி எப்போ முடிக்கு வரும்னு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
விளிம்பு நிலை மக்கள்.
அதாவது ஏழை மக்கள்னு வரும்போது பொதுவாகவே பஸ்ஸு தான் மெயின். வேலை வெட்டிக்கு போகிறாங்க எல்லாமே. வேலை வெட்டிக்கு போகிறவங்களுக்கு வந்து பஸ்ஸு சரியாக கிடைக்கிறதில்ல. ஏறி போகிறவங்க என்ன பண்ணுறாங்க, இழுத்து ஒரு பஸ் ஸ்டாப்பிங்கில் நின்னா வயசானவங்க காலை வச்சு ஏறும் போது இழுத்துன்னு போயிடுறாங்க, கீழே விழுந்து போயிடுறாங்க. நாங்களே எத்தனை வாட்டி உள்ளே சண்டை போடுறோம், ஏன்பா பஸ்ஸை ஒன்று நீங்கள் கரெக்டாக காசை வாங்கின்னு விடுங்க, காசு இல்லாமல் நீங்கள் பஸ்ஸை விட்டா ஓசி பஸ்ஸுன்னு கிண்டல் பண்ணுறீங்க, மீறி போனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி வயசானவங்க ஏற முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா அப்படின்னு கூட கேட்டிருக்கிறோம். அதனால வேண்டி முதல்ல பஸ் உடைய பிரச்சனை, காசை வாங்கி கூட பஸ் விட்டால் கூட பரவாயில்ல. இன்னொன்றுனாக்கா விலைவாசி ஏறி போச்சுன்னு வந்து கேட்குறாங்க. விலைவாசி ஏறல, விலைவாசியை வந்து அப்படியே வச்சுட்டு பொருளுடைய தரத்தை குறைச்சிட்டு இருக்கிறாங்க. பணக்காரங்களை பற்றி நம்மளுக்கு தெரியாது, நம்ம ஏழையை பற்றி தான் நம்ம சொல்ல முடியும். அதனால வேண்டி அம்மா உணவகத்தை நல்லா திறந்துருந்தாங்க அம்மா. அதில் சாப்பாடு சரி கிடையாது, ஏனோ தானோ ஏனோ தானோன்னு சொல்லிட்டு போட்டு போயிடுறாங்க. இது மாதிரி சரியில்லை, இதெல்லாம் இழுத்து மூடணும் அப்படின்னாங்க. சரியில்லைன்னா சரி பண்ணி கொடுக்கணும் இல்லை, சரி பண்ணி கொடுக்காம இதெல்லாம் சரியில்லைன்னா இழுத்து மூடணும்னா இழுத்து மூடுறதுக்காக திறந்தாங்க சொல்லுங்கள். அதனால் வேண்டி அதை வந்து சரி பண்ணணும். அதெல்லாம் வந்து மூடுறதோ பேசுறதோ இருக்கக்கூடாது. நல்லா சாப்பாடுலாம் தரமாக கொடுக்கணும். ஆட்டோ ஓட்டின்னு போகிறவங்களுக்கு அந்த நேரத்தில் பசிக்கு ஓடிறாங்க. ஒரு 10 ரூபாய் சாப்பாடு காலையில் வராங்க, ஒரு 5 ரூபாய் இட்லி. வருமானம் அவங்களுக்கு ஆட்டோக்காரங்களுக்கு கூட கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடுடைய இதுதான் மெயின் மனுஷனுக்கு வந்து சாப்பாடு.
அதே மாதிரி ஒரு வேலைக்கு போகிறாங்கனாக்கா வேலைங்களுக்கு பாதுகாப்பு வேணும். பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பஸ்ஸில் வந்தால் கூட இடிச்சின்னு பிடிச்சின்னு வரானுங்க. கேட்டால் பிரச்சனை வருது. போனோன்னா தனியாக ஆட்டோ வச்சுன்னு போயேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கணும்.
இப்போ திமுக ஆட்சியில் வந்துட்டு ஏழை ஏழை மக்கள்லாம் நல்லா இருக்காங்களா?
இல்லையே, எங்கே நல்லா இருக்கிறாங்க? நல்லா இல்லாத தான் பேச முடியாமல் தான் இப்போ நாங்கள் வாய் மூடி இருக்கிறோம். பேசினா என்ன பண்ணுவாங்க? குண்டாஸ் தான் நிறைய இருக்குது. சண்டை சச்சரவு, வெட்டு குத்து, எங்கே பார்த்தாலும் கெஞ்சா. பாருங்க, அந்த ஏரியாவில் ஃபுல்லாக தெரு தெரு கெஞ்சா. மீறி யாருன்னா காட்டி கொடுத்தா வீடு பூந்து அடிப்பாங்க. அந்த பயத்தில் யாரும் சொல்ல மாட்றாங்க. என்ன பண்ண முடியும்? மாத்திரை கெஞ்சா என்ன பண்ண முடியும்? அதனால் அதெல்லாம் கேட்க முடியாத பயத்தில் இருக்கிறோம். அதை ஒழிக்கணும் முதல்ல. அதுதான் எங்களுக்கு முக்கியம். ஏன்னா வாலிப பசங்க எல்லாமே கெட்டு போச்சு. ஆம்பளை பொம்பளை எல்லாமே கெட்டு போய்க்கிறாங்க.
மாணவர்களுக்கு திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க, அதை நிறைவேற்றினாங்களா?
2021 சட்டமன்ற எலெக்ஷன் அப்போ என்ன பண்ணாங்க, இந்த தமிழ்நாடே ஒட்டுமொத்தமாக எதிர்பார்த்தது நீட் தேர்வு. சரியா? இந்த நீட்டை நாங்கள் ஒழிப்போம், நீடு ஒழிச்சிட்டா எல்லா மாணவர்களும் படித்தவங்கெல்லாம் போயிடலாம், மார்க் எடுக்கிறவங்களாம் ஏழைங்களான்னு சொன்னாங்க. அதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்ணாங்க, பரவாயில்லையே நீடுன்றது வந்து ஒழிக்கிறேன்னு சொல்கிறாரே, எந்த ஆட்சி செய்யாத ஒரு சாதனையை திமுக செய்ய போகுது, நாங்கள் விரைவில் எங்கள் ஆட்சி வந்த உடனே நாங்கள் வந்து இந்த நீடை வந்து கேன்சல் பண்ணுவோம், ரத்து செய்திடுவோம், உங்கள் பிள்ளைங்கள்லாம் டாக்டராக போகிறாங்க, உங்கள் தலைமுறையில் மருத்துவர்களாக வர போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்கப்பா. எண்ணி என்ன பண்ணாங்க, ஓட்டு போட்டாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்த அப்புறம் பார்த்தா இதை பற்றி பேசுகிறத ஒழிய எதையுமே செய்யலை. ஸோ அது ஒரு பெரிய ஏமாற்றம். இன்னைக்கு வரைக்கும் அந்த வாக்குறுதியை திமுக காப்பாற்றலை. ஒன்று. ரெண்டாவது, இதை தாண்டி என்ன இருக்குன்னா, போதை பள்ளிக்கூடத்துலேயும் காலேஜிலையும் கஞ்சா, போதை, போதை மாத்திரை, மருந்து சகஜமாக கிடைக்குது. எப்படி கிடைக்கும்? எப்படி பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவன் அதை வந்து யூஸ் பண்ணுறான்? யார் அதுக்கு அனுமதி கொடுத்தா? ஸோ இந்த திமுக ஆட்சியில் மாணாக்கர்களை கெடுக்கிறதுக்கு மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இந்த ஆட்சியில் நடக்குதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க திமுக அரசினுடைய செயலற்ற தன்மை தான். இப்போ ஸ்கூல்லெல்லாம் பிள்ளைங்க படிக்கிறாங்க, மாணவர்கள்.
எப்போவுமே பள்ளிக்கூடத்துக்கு நம்ம பிள்ளையோ பொண்ணையோ அனுப்புகிறோம் அப்படின்னா அது ஒரு பாதுகாப்பான இடம். இது நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம், படிப்பு, கல்வி, பல கனவுகளோட பெற்றோர்கள் அனுப்புகிறாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? நாங்கள் கல்வியில் இப்படி பண்ணுவோம், மாணவர்களுக்கு இந்த மாதிரிலாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இன்னைக்கு அனுப்பிச்சா அந்த பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் தான் மாணவர்களுக்கு இப்போ வேதனை தரக்கூடிய ஒரு விஷயம். பள்ளிக்கூடத்தில் 6 வயசு குழந்தைக்கு கூட பாதுகாப்பு இல்லை. சரியா? 6 வயசு குழந்தையிலேருந்து கல்லூரி படித்தாலும் அங்கே மாணவர்களுக்கு கல்வி கூட பாதுகாப்பு இல்லை. ஆகவே பாலியல் கொடுமை, அப்புறம் வன்கொடுமை, இதெல்லாம் பள்ளிக்குள்ள ஆசிரியர்களே, அப்புறம் அங்கே வேலை செய்கிறவங்களே சாதாரணமாக இதை நடத்திட்டு போகிறாங்க. ஸோ இந்த கல்வி கொள்கையில் மு.க. ஸ்டாலினுடைய திமுகவுடைய ஆட்சி செய்தது மகா சாதனை. இன்னைக்கு பள்ளிக்கூடத்துலேயும் கல்லூரியிலையும் படிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த பாலியல் வன்கொடுமை தினம் தினம் இன்னைக்கு நம்ம ஒரு டிவியை ஓப்பன் பண்ணாலே அதுதான் பிரச்சனையே. அது ஒன்று. அப்புறம் கல்வி உதவித்தொகை மாணாக்கர்களுக்கு, தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கு, அப்புறம் பட்டியலின மக்களுக்கு, சாதாரண பின்தங்கிய மாணாக்கர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த கல்வி உதவித்தொகை கொடுக்கறது இல்லை, கிடைக்கிறது இல்லை. கேட்டால் எல்லாமே மத்திய அரசு மேலே தப்பு. இதுக்கு முந்தைய ஆட்சியில் இப்படிலாம் கிடையாது. ஒரு மாணாக்கன் போனாங்கன்னா, சேர்ந்தாங்கன்னா அவங்க ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணுவாங்க. ஓபிசியில் இருக்கிறவங்க பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அணுகி அதை வாங்குவாங்க. எஸ்சி எஸ்டி இருக்கோ தானாகவே வந்துடும். இதான் நடந்துச்சு. அது இல்லை, அந்த உதவித்தொகையும் கிடைக்கல. திராவிட மாடல் ஆட்சியில் இன்றைக்கு மாணாக்கர்களுக்கு, மாணவர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் பாதுகாப்பும் இல்லை, சரியான கல்வி முறையை கொடுக்கறதுக்கு வழிமுறையும் இல்லை. இதுதாங்க எங்கள் கருத்து.
பேரு இளைஞர்கள் உங்களுக்கு
இளைஞர்களுக்கு பெருசாக வேலை வாய்ப்பு ஒன்றும் கிடையாது. இப்போ படிச்சவங்களுக்கு சுத்தமாகவே வேலை வாய்ப்பு இல்லை. இப்போ எங்கே அங்கே அவங்க வந்ததுல என்ன சரியா இருக்குது? எதுவுமே சரியில்லை. எல்லாம் கஷ்டம் தான் போகிறோம். இளைஞர் மட்டும் இல்லை, இளைஞர்களும் பொம்பளைங்க ஆம்பளைங்க எல்லாருமே மொத்தத்தில் எல்லாருமே கஷ்டப்படுறோம். இது வந்து எந்த யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. முதல்ல சொன்னாங்க வரும்போது குடும்பத்தில் அத்தனை பேருக்குமே 1000 ரூபான்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களா ஒரு கெஸ் பண்ணிக்கிட்டு இவங்களுக்கு இத்தனை லட்சம் இத்தனை லட்சம் வருமானம் இருக்குது, அத்தனை லட்சம் வருமானம் இருக்குதுன்னு இவங்களா டிசைட் பண்ணி இவங்களா ரேட் பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன ஆகுது, அம்மா இருக்கும்போது பெண்களுக்கு திருமண உதவி கொடுத்தாங்க. இவங்க அதையும் ஏதோ சாக்கு சொல்லி சத்தத்தை நடத்தினா கிடையாது, அதை நடத்தினா கிடையாது சொல்லி அதையும் கட் பண்ணிட்டாங்க. இப்படி ஒவ்வொன்றா கட் பண்ணுறது எங்கள் ஆட்சி எதுக்கு முடிஞ்சால் நல்லாவே இருக்கும் எங்களுக்கு.
மறுபடியும் திமுக ஆட்சி வரணும்னு நினைக்கிறீங்களா?
ஐயோ வேணவே வேணாம்.
மீனவர்களுக்கு திமுக ஆட்சிக்கு வர முன்னாடி என்னென்ன வாக்குறுதி கொடுத்து ஏமாத்திட்டாங்க?
மீனவர்கள் வந்து அவங்க கடலில் தினமும் செத்து செத்து தான் பொழைச்சி போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வராங்க. அவங்களுக்கு அந்த எல்லையில் பாதுகாப்பில் நாங்கள் அது பண்ணுறோம் இது பண்ணுறோம், நாங்கள் வந்தால் எந்த ஒரு மீனவர் மேலேயும் துப்பாக்கி சூடு நடக்காது சொல்கிறாங்க, கைதுகள் நடக்காது, படகுகள் பறிமுதல் செய்வோம், நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் சொன்னாங்க. ஆனால் தினமும் நடந்துட்டு தான் இருக்குது. இவரும் சிஎம்மும் கடிதம் எழுதிட்டு தான் இருக்கார் பிரைம் மினிஸ்டருக்கு. எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க ஸ்ரீலங்காவில் பண்ணுற அத்துமீறல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு முதலமைச்சராக இவரால் இங்கேருந்து ஒன்றும் பண்ண முடியல. அவங்களுக்கு
இந்த டீசல் மானியம் சொன்னாங்க, அதுக்கப்புறம் கச்சத்தீவு மீட்பெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
கச்சத்தீவு கொடுத்ததே அவங்க தானே. அவங்க அப்பா அடமானம் வச்சுட்டு போனார், புள்ள நான் மீட்டு தரேன்னு சொல்லிட்டு ரசீதை தொலைச்சிட்டு சுற்றிட்டு இருக்காரு.
மீனவர்கள் திமுக ஆட்சியில என்ன கஷ்டப்படுறாங்க?
மீனவர்களை சொல்ல முடியாத துயரத்தில் இருக்காங்க. அம்மா ஆட்சியிலையும் சரி, இபிஎஸ் அவர்கள் ஆட்சியிலும் சரி, பல புயல்களை சந்தித்தோம். ஒக்கி புயலேருந்து கஜா புயல் எல்லாமே, அந்த எல்லா புயலும் மீனவர்கள் வந்து அவங்க கஷ்டத்தை வந்து அரசாங்கம் ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சாங்க. இவங்க ஆட்சியில் வந்து எந்த ஒரு நல்லதும் நடக்கலை. அந்த டீசல் மானியம் தரேன்னு சொன்னாங்க, அதுவும் தரல இது வரைக்கும். அவங்க வந்து மீன்பிடி தடை காலத்தில் உதவித்தொகை உயர்த்தி தரேன்னு சொன்னாங்க, அதுவும் இது வரைக்கும் தரல. அந்த பயனாளர்களையும் குறைச்சிட்டாங்க. முன்னாடி அதிகமாக இருந்தாங்க, இப்போ அதையும் குறைச்சிட்டாங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.